ஆஹ் அதான் வாழ்க்கையோட வரலாறு. ஆஹ் இதான் உலகையோட வரலாறு. ஆஹ் விஜய் வந்து பேசுறதுக்கு தான் வந்து இத்தனை பேர் செத்து பேரு அவன் வர்றேன். ஸ்டாலின் வந்து ஆட்சிக்கு வர நம்ம காப்பு வர எல்லாத்தையும் நம்பிதான் நாங்க இருக்கிறோம். இவங்க வந்தா நல்லா பாப்பாங்களே, இவங்க வந்தா நல்லா பாப்பாங்க. நாங்க யதார்த்தமா தான் இருக்கிறோம். யதார்த்தம் வந்து சூதத்தை வச்சுட்டு அரசியல் ஆட்சி ஓடுது. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் தெரியாத பாமர மக்கள் நாங்க என்ன பண்ணுவோம்? ஆஹ் இப்ப ரெண்டு வயசு குழந்தைய விட்டுட்டு அந்த புள்ள எங்க போச்சு? நாங்க என்ன பண்ணது? அந்த புள்ள எப்படி நான் அம்மா பொழுதோட அம்மா கேட்டு நாங்க என்ன இனத்தை காமிக்கிறது? நீங்க பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து அந்த பத்து லட்சம் ரூபாய் பணத்தை வச்சு அந்த பிள்ளை கிட்ட காமிக்கலாமா? ஆஹ் அதுதான் உங்க அரசியல் அரசியல் ஆட்சியா? எங்க அங்க புள்ள எங்க எங்களுக்கு உசுரோட வேணும். நேற்று இந்நேரம் மீட்டிங் வச்சு இன்னைக்கு இந்நேரம் இல்ல, பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள ஒரு உசுறு போயிருச்சு. இதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் தக்க பாதுகாப்பு கொடுக்க முடியல. உங்களுக்கு பத்திரிக்கை ரிப்போர்ட் என்ன வேணுமோ அதை வந்து எடுக்கிறீங்க, மீடியா வச்சு எடுக்கிறீங்க, அரசியல்வாதி வச்சு பேசுறீங்க. அங்க அங்க அரசியல்வாதம் நடக்குது.
பத்து லட்சம் ரூபாய்
ஆஹ் பத்து லட்சம் ரூபாய் எங்களுக்கு வேணுமா?
கூட்டம் வரும்னு தெரியும்.
அந்த புள்ள உசுரோட இருந்தா அந்த பத்து லட்சம் சம்பாதிக்கணுமா?
கரெக்டான இடத்த வச்சு மீட்டிங் போட வேண்டியதானே?
அதுக்கு மேல சம்பாதிப்பேன். எங்களுக்கு காசெல்லாம் வேணாம்.
இடத்த வச்சு மீட்டிங் போட வேண்டியதானே?
ஆஹ் எந்த இடத்துல நாங்க வந்து துக்கத்துல நாங்க பிள்ளை இல்ல செத்து போச்சு உசுரோட.
தெரியும்.
நேத்து பன்னெண்டு மணிக்கு டப்பா ஏறோம், இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு உசுரோட இல்ல. அதை வச்சு நாங்க வந்து இங்க கத்து கதற கதறிட்டு இருக்கிறோம். நீங்க வந்து அரசியல் வச்சு பேசிட்டு இருக்கிறீங்க, அரசியலுக்கு மீடியா எடுக்கிறீங்க நீங்க.
கவர்மெண்ட் தானே கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு அந்த சமயத்துல பார்த்து
ஐம்பது பத்தாயிரம் பேர் கூற இடத்துல ஐம்பதாயிரம் பேர் கூடுறாங்கன்னா அப்படி அதுக்கு தக்க பாதுகாப்பு கொடுத்துருக்கோம் நீங்க. அதெல்லாம் நீங்க ஏன் கொடுக்கல?
அது கொடுக்காம
ஆஹ் அதை கொடுக்காம அந்த இடத்துல காவல் காவலாளியை போட்டு கரெக்டா தேவைப்படியா?
ஊர் மக்களா பலி ஊர் மக்கள் பலியாகும்.
ஆஹ் அவன் ஆட்சியில விஜய் வந்து ஆட்சியிலே உட்காரலப்பா. சரிப்பா, அவன் ஆட்சியில உட்காரம அவன் ஆட்சி செய்ய தெரியல. ஆட்சி இருந்தவங்க இந்த இடத்துல இத்தனை பேர் ஜாரா இருக்கு, இதுக்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கணும் உங்களுக்கு தெரியாதா? எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுப்பா.
நாங்க யார் கூப்பிட்டாலும் போறவங்க தான்.
நாங்க யாரு கூப்பிட்டாலும் போறவங்க தான். எங்களுக்கு என்ன தெரியாது? எங்களுக்கு ஒரு ஒரு வெங்காயமே தெரியலையா?
இப்ப இந்த பத்திரிக்கை
எங்களுக்கு எல்லாமே தெரியும் தெரியும். வெங்காயம் பாமர மக்கள் வர்றாங்க, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம்னு கொடுக்கலாம்ல? ஏன் பாதுகாப்பு கொடுக்கல?
அந்த பையன் ஆறு
ஆஹ் ஆஹ் பத்து நிமிஷத்துல பேசுறது என்னமா?
அதெல்லாம் அப்படி ஆச்சுங்களா? இந்த மீட்டிங் மட்டும் அப்படி யாரு
நாமக்கல்ல பேசுனாங்க, அங்க கரண்ட் கட் ஆகல.
கரண்ட் ஆஃப் ஆகல.
ஆஹ் மதுரையில பேசுனாங்க, அங்க கரண்ட்.
இதுக்கு ஏங்க அவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கல?
கரண்ட் ஆஃப் ஆகல.
இப்ப எல்லா மீட்டிங் திருச்சி பைபாஸ் ரோடு எல்லாத்துக்கும் கொஞ்சம் வெளிய அவுட்டிங்ல தானே மீட்டிங் போட்டாங்க. இதுக்கு மட்டும் ஏன் மீட்டிங் தரல? இதுக்கு மட்டும் ஏன் பொதுவான இடம் தரல? சொல்லுங்க. ஃப்ரீயான இடம் கொடுத்திருந்தா இவ்வளவு உசுறு போயிருக்குமா? ஃப்ரீயான இடம் கொடுத்திருந்தா இவ்வளவு உசுறு போயிருக்குங்களா? சொல்லுங்க. அந்த பிள்ளைக்கு வயசு இருக்குமுன்னு, அவனுக்கு இப்ப இருபத்தஞ்சு, பிள்ளைக்கு ரெண்டு வயசு. சொல்லுங்க பாக்கலாம்.
நாளைக்கு யார் பாப்பா?
சும்மா கேமரா மட்டும்.